என்னங்க, இந்த அமைதியான வீடு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. லாட்டரி சீட்டு வேற வாங்கியிருக்கேன். ராசியான வீடுங்க.
உனக்கு பிடிச்சிருக்குல்ல?
ஆமாங்க.
கூட்டு அட்வான்ஸ் கூட்டு கூட்டு. கொத்தவால் சாவடி பக்கத்தாப்புலயே இருந்தவ வீடு ரொம்ப பிடிச்சிருக்கு.
வெங்கட்ரமண கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
ரொம்ப அமைதியான இடம். என்னங்க இது?
ஜன்னல்
துறங்களேன்.
உடியா உடியா, ரொம்ப நேரமா விடு.
தள்ளியா ஏயா, இது அமைதியான இடமா? பக்கத்துல இருக்கிறது வீடா இல்ல மிருக காட்சி சாலையா?
இந்த முட்டா பைய சுந்தரம் அவன் வீட்டை இந்த குரங்கு பசங்களுக்கு வாடகைக்கு விட்டாலும் விட்டா, இதுங்க அவனுக்கு வாடகை கொடுக்கறது இல்ல, ஏன் உசுர வேற வாங்குதுங்க.
கொண்டா அட்வான்ஸ் கொண்டா.
அட்வான்ஸ் தர மாட்டேன், அது மாட்டேன். புடுங்க புடுங்க.
ஓடி
ஓடி ஓடின்னு என்ன பாத்தி ஐயா சொல்ற? ஓடின்னு சொல்றதுதான் ஒரு ஆளை கூட்டு வந்திருக்கீங்க, அங்க சொல்லு.
ஓடி
ஓடி ஓடி ஓடி. ஏண்டா அயோக்கிய பசங்களா, ஏண்டா என் தாலி அறுக்குறீங்க? இந்த பொருளை பாரு.
ஐயா வாங்க வாங்க.
என்ன வாங்க வாங்க.
சாம்பார் சந்தானத்துக்கு சம்திங் கொடுக்குற செட்டியாரே வாங்க வாங்க.
எங்கடா அந்த வானர படைங்க?
யார சொல்றீங்க?
குழந்தைங்க பேரால குரங்குகள் இருக்கீங்க.
பசங்களை சொல்றீங்களா? டேய் பசங்களா, உங்க தலைவர் வந்திருக்காரு, வாங்கடா வாங்க.
சண்டாள பசங்களா, ஏன்டா இப்படி சத்தம் போடுறீங்க? உங்க ஒவ்வொருத்தரும் என்ன பண்றேன் பாரு, மூஞ்சிகளை பாரு. ஐயா மீச வேறயா? அடச்சே வேண்டாம். உன்னை சொல்லி குத்தம் இல்லடா, உனக்கெல்லாம் சோறு போட்டு வளர்க்கறானே அந்த ஒண்டி கட்ட, அவனை சொல்லணும்.
லட்சுமி வந்தாச்சு, லட்சுமி வந்தாச்சு, வாங்க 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 வாங்க. லட்சுமி வந்தா என்ன, செட்டியார் வந்தா என்ன, ரெண்டு ஒண்ணுதான் சார். டே பசங்களா, விடாதீங்க செட்டியாரே, மடிய புடிங்க, பணமா கொட்ட போறார்.
கொட்டுவாரு கொட்டுவாரு, கொடுக்கிருந்தா கொட்டி இருப்பாரு. ஏன்டா என் வயிற்றுல கொட்டிக்கிறீங்க? வந்தவன் முழுசா ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தான், கையை நீட்டி வாங்கினவே இல்லையா? இந்த குரங்கு பசங்க சத்தத்தை போட்டு அவனை விரட்டி விட்டானுங்க. ஏன்டா என்ன மாதிரி பெரிய மனுஷனுக்கு தொல்லை கொடுக்குறீங்க?
ஆத்திரப்படாதீங்க செட்டியார். இந்த ஆசிரமத்தை நடத்துறதுக்கு நான் எவ்வளவு கஷ்டப்படுறேன் தெரியுமா? இந்த குழந்தைகளை எல்லாம் வளர்க்கறதா இருந்தா சாதாரணமான காரியமா? நாட்டுல விலைவாசி அதிகமாகிட்டே போகுது, எனக்கு வருமானம் குறைஞ்சுக்கிட்டே போகுது. இவங்களுக்கெல்லாம் வயிறான சாப்பாடு போட என்னால முடியல. நான் என்ன செய்யறது?
அதுக்கு நான் என்ன செய்யறது?
என்ன செய்யறதா? இந்த மாதிரி காரியம் எல்லாம் உங்களை மாதிரி பெரிய மனுஷால் பணம் படைச்சவங்க செய்யக்கூடியது. இந்த குழந்தைகள்லாம் யார் தெரியுமா?
எனக்கு தெரியாது.
எல்லாம் உங்களை மாதிரி உள்ள உங்களுடைய குழந்தைங்க தான்.
ஐயோ, என் குழந்தைன்னு சொல்லிடுவ போல இருக்க.
பாவம், உங்க தங்கமான மனசுக்கு தான் ஆண்டவன் அந்த பாக்கியத்தை உங்களுக்கு கொடுக்கலையே.
டேய் டேய் டேய், எனக்கு குழந்தை இல்லைங்கிறத சொல்லி காட்டுறியா? உன்னால குழந்தைகளை காப்பாத்த முடியாட்டி போனா கடவுள் மேல பாரத்தை போட்டு கிருஷ்ணாராமான்னு கடையே.
செட்டியார், இப்ப நீங்க எங்க பக்கத்து வீட்டுல தனியா இருக்கீங்க. திடீர்னு ஹார்ட் அட்டாக் வருது உங்களுக்கு.
யாருக்கு?
இருக்கட்டுமா போகட்டுமா, இருக்கட்டுமா போகட்டுமான்னு நடு ராத்திரில இழுத்துக்குது. அதை நாங்க வேடிக்கை பார்த்துக்கிட்டு கிருஷ்ணா ராமான்னு இருந்தா உங்க கதி என்ன ஆகும்?
ஏண்டா எனக்கே சங்கூதிரியா? அயோக்கிய பசங்களா, அதை இதை காட்டி பயமுறுத்தி என்கிட்ட பணம் பறிக்கலாம் நினைச்சுக்கிட்டு இருக்கிறியா?
என்ன செய்யறது செட்டியார், உங்ககிட்ட தானே அது இருக்கு.
நான் உங்ககிட்ட வசமா மாட்டிக்கிட்டேன்டா. கைய உருட்டு. இந்த பெரிய thanks.
thanks Chettiar.
இந்த மாதிரி இனிமே சத்தம் வந்து அதான் கேட்டேன்.
மூச்சு மூச்சு விட மாட்டாங்க. போங்க.
ஐயோ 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 ஐயோ
இப்ப யார் யாருக்கு என்னென்ன வேணும்?
மாமா, எனக்கு மிட்டாய் வேணும்.
Oh yes,
மாமா, எனக்கு புஸ்தகம் வாங்கணும்.
oh yes,
uncle, எனக்கு பேக் வேணும்.
oh yes,
uncle, எனக்கு பந்து வேணும்.
oh yes.
மாமா எனக்கு ஒரு சார், எனக்கு ஒரு சாம்பார் தொட்டி வேணும்.
சரி, கமான், எல்லாரும் புறப்படுங்க, போய் வாங்க. Come on. Good morning sir.
Good morning பாப்பா கோட்டீஸ்வரா.
பாத்தீங்களா, இந்த தடவை எவ்வளவு அழகான படங்கள் கொடுத்து வந்திருக்கேன். பணம் எடுங்க, பணம் எடுங்க.
I am sorry, இனிமே இந்த மாதிரி குழந்தைங்களோட போட்டோக்களை என் பத்திரிகையில போட போறது.
ஏன் சார்?
என் பத்திரிகைய உன் அனாதை ஆசிரமத்து போட்டோ ஆல்பம் நினைச்சியா? நீ பாட்டுக்கு குழந்தைங்க போட்டோக்களா கொண்டு வந்து கொடுத்துட்டு இருக்க, நான் பாட்டுக்கு என் பத்திரிகையில போட்டுக்கிட்டே இருக்கேன். பாக்குறவங்க இது என்ன பாப்பா மலரான்னு கேக்குறாங்க.
கேட்கிறவன் மடையன் சார். I am sorry sir. குழந்தைகள் தெய்வத்துக்கு சமம்னு நீங்க சொல்றது தானே சார்?
என் பத்திரிகையை வாங்குறவங்க அந்த தெய்வத்தை வேற பல அழகான ரூபங்களையும் பார்க்க விரும்புறாங்களே.
சார் சார் என்ன உங்களுக்கு நல்லா தெரியும், நீங்களே இப்படி பேசலாம் எப்படி?
இத பார்ப்பா, குருவி கூடு கட்ட நினைக்கணுமே ஒழிய கோபுரம் கட்ட நினைக்க கூடாது. உன் வீட்டு வாடகை பாக்கியே ஆயிரக்கணக்கில் இருக்குன்னு வீட்டுக்காரர் சொல்றாரு, உண்மைதானா?
என்ன சார் செய்யறது, குழந்தைகள் வசதியா வாழணுங்கிறதுக்காக என் நிலைமைக்கு மேல அந்த பெரிய வீட்டை எடுத்துட்டேன். இப்ப அந்த கடன் தான் பெருசா இருக்கு. என்னைக்கு வீட்டுக்காரு சாமான எல்லாம் தூக்கி நடுத்தருவுல வைக்க போறாரோ, என்னைக்கு குழந்தைகளோட நான் நடு ரோட்ல நிக்க போறனோ எனக்கே புரியல போங்க.
உனக்காக நான் ஒரு உதவி செய்யறேன்.
என்ன சார்?
குழந்தை இல்லாத பணக்காரங்களுக்கு குழந்தை தேவைன்னா உன் ஆசிரமத்துல வந்து குழந்தைய வாங்கிக்கலாம்னு என் பத்திரிகையில ஒரு விளம்பரம் கொடுத்தேன்.
அதெல்லாம் பின்னால பாத்துக்கலாம் சார், இப்ப தேவைக்கு பணம் வேணுமே.
நான் ஐநூறு ரூபாய் தர தயாரா இருக்கேன்.
Thank you very much sir. கொடுங்க, நீங்க ரொம்ப பெரிய மனுஷன்.
ஆனா ஒண்ணு,
அவசரப்பட்ட
இந்த மாதிரி குழந்தைங்க போட்டோக்களை கொண்டு வரக்கூடாது.
வேற என்ன போட்டோ வேணும்?
What I மீன், நல்ல ஜீவனுள்ள, what I மீன் நல்ல அழகான, what I மீன் நல்ல கவர்ச்சி உள்ள, what I மீன்.
புரியுது சார், புரியுது. ஐயோ ரொம்ப நல்லா புரியுது. அதானே சார்? சார் நான் கொண்டுட்டு வர்ற போட்டோ பார்த்து உங்க இருதயம் வாய் வழியா வரணும். வர்றேன் சார். சாரி சார், உங்களுக்கு ரொம்ப நல்ல டேஸ்ட் சார். வரேன் சார். பணத்தை ரெடியா வச்சு.
ஏன் என்ன நிறுத்துறீங்க? நான் சாக போறேன்.
ஐயோ நான் வேணான்னு சொல்லல, அப்படியே நில்லு, ஒரே ஒரு போட்டோ எடுத்துக்கிறேன்.
முடியாது, நான் இப்பவே சாக போறேன்.
ஐயோ நீ சாகு, சாகணும்னு வந்துட்டேன். அஞ்சு நிமிஷம் முன்ன செத்தா என்ன பின்ன செத்தா என்ன? அது மட்டும் இல்ல, ஜனப்பெருக்கு அதிகமா இருக்கிற இந்த நேரத்துல ஒவ்வொன்னா கழட்டிக்கிறதா நல்லது. சாகிறதுலயும் ஒரு அழகு வேண்டாமோ? எங்க முந்தாடியா தூடு, கைய கொஞ்சம் அப்படி நீட்டே, கழுத்து அப்படி சாயே. ஐயோ இது கடலை விக்கிற மாதிரி இருக்கு. இதோ வர்றேன். கைய எப்படி வச்சுக்க.
நான் சாக போறேன், நான் சாக போறேன், நான் சாக போறேன்.
ஐயோ வேண்டாம், ஐயோ வேண்டாம், ஐயோ வேண்டாம், ஐயோ வேண்டாம். போலீஸ்காரங்களா பாக்குறாங்களே. அம்மா எனக்கு ஐநூறு ரூபாய் போயிடுமா. கைய இப்படி வச்சுக்க, மூஞ்சிய அப்படி வச்சுக்க. மூஞ்சில மரண வெறி இருக்கணும். இப்ப நீ சாக போற. எங்க ரெடியா? Ready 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 ready. இப்ப சாவு. ஐயோ ஏன் எழுகிற? அப்படின்னா நீ சாக போறது இல்லையா? பாருமா, சாகிறது ஒண்ணும் கஷ்டம் இல்லை. கண்ணை மூடிக்கிட்டு பபகடைன்னு குதிச்சிடு, கடல் தண்ணி குளுகுளுன்னு செத்து போயிடலாம். ஏன்னா நீ சாகறதுக்கு முன்னால ஒரு போட்டோ எடுத்துட்டேன், செத்து கரையில ஒதுங்கும் போது ஒரு போட்டோ எடுத்துட்டேன்னா ஐநூறு ஐநூறு ஆயிரம் ரூபாய் கிடைக்கும். இந்த மாதிரி போட்டோவே யாருக்கும் கிடைக்காதுமா. என் கண்ணுல கொஞ்சம் செத்துமாமா.
நான் பொண்ணா பிறந்தவள.
எல்லாரும் பாக்குறாங்க, ஏன் எழுவுற? ஏன் வயித்த பிடிக்கிற? பசிக்குதா?
சாப்பிட்டு ரெண்டு நாள் ஆச்சு.
ரெண்டு நாள் ஆச்சா? நான் நாலு நாள் சாப்பாடு வாங்கி கொடுக்குறேன். சாப்பிட்டுட்டு வந்து கடல்ல குளிச்சிடணும். என்னை ஏமாத்த கூடாது, செத்து போயிடணும். வா.